இன்றைய நிகழ்காலத்துல நம்ம யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்திருக்க மாட்டோம், ரொம்ப நல்ல உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தில் இருப்போம். ஆனா நமக்கும் சில இடர்பாடுகள் ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா அடுத்தடுத்து வந்து கொண்டே இருப்பதை காணுகிறோம். காணும்போது என்ன ஆகும், அதை மெல்ல மெல்ல அறிவை சோர்வடைய செய்யும். என்ன போங்க, ஒன்று போச்சு, இப்பத்தான் முடிஞ்சுதுன்னு மூச்சு விட்டேன், அடுத்து வந்து நிக்குது. நீ இதை போராடி முடிக்கிறதுக்குள்ள அடுத்து இப்படியே அடுத்தடுத்து வரும்போது எங்கேயாவது உட்காந்து அந்த மனம் சோர்வடையும். அந்த சோர்வு நீங்க இறை வழிபாடு ஒன்றுதான் மீட்டு கொடுக்கும். அப்ப நமக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம், இந்த சோர்வுக்கு என்ன காரணம் என்று ஆராய்கிற பொழுதுதான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அப்பதான் அந்த வாசகமே உங்களுக்கு மருந்தா தெரியும். அது வரைக்கும் ஏதோ கவிஞர்லாம் சொல்றாங்க, பாட்டு பாடுறவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் தோன்றும். அந்த வாசகம் எவ்வளவு உயிர்ப்புடைய வாசகம் என்பது அவரவர் வாழ்க்கையில அனுபவத்துக்குள்ள நுழைகிற போதுதான் தெரியும்.